இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம். வளர்பிறை தசமி திதி காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. சித்த யோகம். மிதுனம் மற்றும் கடகராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி, பாரி வேட்டை. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது, துலாமில் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு ஆஃப்டர் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு மேலே கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. குருவின் பார்வையில பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. கஜகேசரி யோகத்தின் காரணமாக தொழில் துறையினர் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேன்மைகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். மொத்தத்தில் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல சந்திரன் லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய குழந்தைகளை பற்றிய நல்ல செய்திகள் மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கும். குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். காலையிலேயே உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருந்த கவலைகளை போக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகும். அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வரவு ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களின் செயல்பாடுகளை நீங்கள் மாற்றி அமைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். தொழில்துறையினருக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மூலமான லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகளில் சிக்கல்களில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சி முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியான தொழில் ரீதியான கடன் பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. பாக்கியஸ்தானத்துல குருவின் பார்வையில் இருக்கிற சந்திரனால இன்று குழந்தைகள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமான நற்செய்திகள் மனசுல சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை ஏற்படும். சக பணியாளர்களின் விஷயத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகி இருந்தால் அந்த கோபத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உதவிகள் கிடைத்து அதன் மூலமான வருமானத்தை கொண்டு உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கோ அல்லது உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களுக்கோ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்துல மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் ஏற்பட்ட எதிர் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நீங்க ரொம்ப க்ளோஸா இருந்து ரொம்ப ரொம்ப நாளா ஒற்றுமையா இருந்த நபரிடம் அல்லது நட்பு பாராட்டிய நபரிடம் இத்தனை நாளா திடீர்னு மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிவை சந்தித்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த பிரிவில் மாற்றத்தை ஏற்படுத்தி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணப்பற்றாக்குறையினால் ஏற்பட்ட தொய்வுகளிலிருந்து விடுபட்டு வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். தந்தை ஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால தந்தை மூலமான உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிதுன ராசி. இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கவனமா இருங்க. அது வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், யாருக்காவது அக்ரிமெண்ட் சைன் பண்றேன் அப்படிங்கிறதோ இல்லை யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறதையோ தவிர்ப்பது நல்லது. மத்தியானம் மூணே முக்கால் மணிக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக உறவுகளை சந்திப்பதற்கு உண்டான சூழ்நிலை அமைஞ்சதுன்னா அந்த சமயம் உங்களுக்கு தந்தையின் உறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த அரசாங்க தொந்தரவுகள் விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகலுக்கு மேல் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பகல் வேளையில பிஃபோர் த்ரீ பிஎம் உங்க குடும்பத்துல தாயாருடனோ அல்லது தந்தையுடனோ வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்தா சண்டை வரும், வெளியில போனா தேவையில்லாம பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. லீகல் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது அவசியமான ஒன்று. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பேச்சுக்களின் மூலமாக பணவரையம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வண்டியில போறீங்க, யாரையாவது யாரோ தப்பா ஓட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள நக்கலா பேசுறது இல்லை விமர்சனம் பண்றது உங்களுக்கு அனாவசியமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அரசாங்க அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை தவறவிட்டால் தேவையற்ற செலவுகளும் அனாவசியமான கெட்ட பெயரும் ஏற்படும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா எதிரிகளுக்கு தர வேண்டிய பழைய பாக்கிகளை அவர்கள் வசூல் செய்வதன் மூலமாக இரட்டிப்பு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விரயம் அதிகரிக்கும். குடும்பத்துல செலவுகள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். கடக ராசி. இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள், உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கும் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் அல்லது மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் மத்தியானம் மூணு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் வருது. எட்டாம் இடத்துல இருக்கிற வக்கர சனியோடு சேருகின்ற சந்திரன், ராசிநாதன் சந்திரன், கணவன் மனைவி உறவிலோ அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் உறவிலோ தேவையற்ற மனஸ்தாபங்களை, வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கணக்கு கேட்டா பிரச்சனை வரும். கணக்கு கேட்காம இருந்தீங்கன்னா உங்க பேர்ல குற்றத்தை சுமத்துறதுக்கு தயாரா இருக்காங்க. அதனால இது கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அல்லது நண்பர்கள், சக பணியாளர்கள், இல்லை நீங்க ஏதாவது ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, என்ஜிஓல ஒர்க் பண்றீங்க, உங்க கூட சர்வீஸ் பண்றவங்களே உங்களை திருப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அனாவசியமான செலவுகள் காரணமாக உங்க குடும்பத்தில் மூத்த சகோதரர்கள் வழியில் செலவுகள் ஏற்படும். மதியத்துக்கு வரைக்கும் பிரச்சனை இல்லை, மதியத்துக்கு மேலே தான் வீண் செலவுகள் ஏற்படும். அதற்கு நீங்கள் குற்றவாளியாக கருதப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் மூணு மணி வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க. மூணு மணிக்கு மேலே எங்கேயாவது அவுட்டிங் போகலாம், ஷாப்பிங் போகலான்னு கிளம்பினீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து ஒற்றுமை ஏற்படாமல் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படியே மீறி ரெண்டு பேரும் கஜோல் ஆயிட்டு மனஸ்தாபத்தை மறந்துட்டு வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கோ பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அனாவசியமா பப்ளிக்ல சண்டை போடாதீங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள், அதாவது வார்த்தை விரயங்கள், அதன் காரணமாக விரயங்கள், அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் வேளையில பிரச்சனை இல்லை. மத்தியானம் மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு நண்பர்கள் சுகத்தை தரக்கூடிய வகையில உங்களை அலைச்சல் இல்லாம பார்த்துப்பாங்க. மத்தியானம் மூணே முக்காலுக்கு மேல உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். அலுவலக ரீதியாக மட்டும் இல்லை, உங்களுடைய அஃபீஷியல் இல்லாமல் பர்சனல் விஷயத்துக்கும் யாருக்கோ உதவி பண்றதா நினைச்சிட்டு உங்க வேலையை கெடுத்துக்கிட்டு உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு மதியத்துக்கு மேல் பண விரயம், நேர விரயம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். சிம்ம ராசி. ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல வளர்பிறை சந்திரன் இருப்பது ஒரு விசேஷத்தை ஏற்படுத்தும். குறிப்பா உங்களுக்கு கடன் பிரச்சனைகளிலிருந்து, எதிரிகளின் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேல, மத்தியானம் மூணு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல சந்திரன் ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்க மனசுல சில தெளிவான முடிவெடுத்து உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நண்பர்களின் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தை விரயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு அனாவசியமா பேசுறதை குறைச்சிக்கோங்க, நிதானமா இருங்க. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்த்தால், ஏன்னா நீங்க பேசுறது வந்து ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸை கிரியேட் பண்ணும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மையின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தை பற்றின கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் மூத்த சகோதரர்கள் மற்றும் உங்களுடைய உறவினர்களின் வகையில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் ஏற்படலாம், வீடு மாற்றம் ஏற்படலாம், தொழில் மாற்றம் ஏற்படலாம், இல்லை வேலை மாற்றம் ஏற்படலாம். ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகளுக்கு முடிவரை எழுதக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி குடும்பத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஊர் இடத்துக்கோ, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கோ டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இது அனாவசிய விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதற்கு முயற்சி எடுக்கலாம். அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். கன்னி ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சந்திரன் இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு. சனியோடு இணைகிறாரு. ஐந்தாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால வளர்பிறை சந்திரனின் காரணமாக உடன்பிறப்புகள், குழந்தைகள், வியாபாரிகளுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தன லாபம் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் துறையினருக்கும் வியாபாரிகளுக்கும் முன்கோபத்தின் காரணமாக தேவையற்ற விமர்சனங்கள் வரும். அதுவும் குறிப்பாக உங்களுடைய கஸ்டமர்ஸ் உங்களை பற்றி தப்பான விமர்சனத்தை பொது வெளியில வச்சுட்டு போவாங்க. அதுக்கு நீங்கள் தக்க பதிலடி கொடுக்கல அப்படின்னா உங்க உங்களுக்கு நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரால் ஆதாயம் ஏற்படுகின்ற தனலாபம் அதிகரிக்கின்ற யோகமான நாள். பண வரவுல குறைவு இருக்காது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் விஷயத்தில் திடீர் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் குடும்பத்தினர். அதுக்கு நீங்கள் ஒத்து போக தான் போகணும். ஆனால் ஒத்து போகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத அவமானம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக பெரிய மனிதர்களின் சிபாரிசின் காரணமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே கடன் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீண் செலவுகள் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் அல்லது ஷாப்பிங் செலவுகள் காரணமாக கையிருப்புகள் கரையும். துலாம் ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. நான்காம் இடத்துல குரு பார்வையில, ஐந்தாம் இடத்துல சனியோடு இணையறதுனால உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அவர்கள் கடைசியில உங்க பேச்சை கேட்கிற மாதிரி தான் இருக்கும். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் குடும்பத்தினரின் கம்பல்ஷனுக்கு கட்டுப்படுவாங்க. இதனால குடும்பத்துல நல்ல சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்களாலும் அரசாங்க வகையிலும் செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சுணக்கம் இருந்ததுன்னா அல்லது தாழ்வு இருந்து குறைபாடு இருந்ததுன்னா இன்னைக்கு அவருக்காக மருத்துவ செலவுகளோ அல்லது அவருக்கான செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்க யாரை ஏமா நம்பினீங்களோ அவங்க ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்துக்கு பத்து ரூபா செலவு பண்ணணும்னா இன்னைக்கு நூறுரூவா செலவு பண்ற மாதிரி இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு வேலை விஷயமா அரசாங்க அலுவலகத்துக்கு ஏதாவது போனீங்கன்னா இன்னைக்கு கையிருப்பு கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்று முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி. ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்று உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் அலைச்சலும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் மூணே முக்கால் மணி வரைக்கும் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குடும்பத்தினர் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்க பேர்ல மரியாதை சுமத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். உறவுகளின் வருகை காரணமாக பூரிப்படையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தாயார் வழியில சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவிலாகட்டும், உங்களுடைய சக பணியாளர்கள் உறவு உறவிலாகட்டும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மனசு நிம்மதியை தரக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசு சந்தோஷமான அனுபவங்களை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உறவினர்களின் வருகை, நண்பர்களின் சந்திப்பின் காரணமாக மனசுல சந்தோஷம் திக்குமுக்காடக்கூடிய வகையில செயல்படுவீர்கள். அலைச்சல் இருக்காது. இன்றைக்கு சுக சுகமான சுகமான வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தின் மூலமாக தன லாபத்தை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அந்யோன்யம், நீங்க அன்பை எதிர்பார்ப்பீங்க, அவங்க உங்களுக்கு அட்வைஸை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. நன்மைகள் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். மூத்த சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். தனுசு ராசி. இரண்டாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிற சந்திரனால நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன் கொடுத்து உதவி இருப்பீங்க. அந்த நபர் இத்தனை நாளாக கண்டும் காணாமல் இருப்பார், அல்லது சொல்லாமல் கொள்ளாமல் ஊற விட்டு போயிருப்பார். இன்னைக்கு திடீர்னு அவரிடமிருந்து ஒன்றா தொலைபேசி மூலமாகவோ அல்லது கூகுள் பே மூலமாகவோ அல்லது பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமாகவோ பணம் வந்து சேருவதற்குண்டான செய்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாள் கடன் பாக்கிகள் வசூலாகும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் முறையில் எதிரிகளாக இருந்தவர்களே உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தந்தை வழியில் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு பதவியோ அல்லது ஏதாவது ஒரு என்ஜிஓ பதவியோ உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பண வருமானத்திற்கோ அல்லது வியாபார வளர்ச்சிக்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பதவி மாற்றம், இடமாற்றம் போன்ற நல்ல செய்திகள் வரும். இதன் மூலமாக பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு ஏற்படும்.
மகர ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று மனசுல தைரியத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளே சில முக்கிய முடிவுகளை எடுத்து உங்களுக்கு சாதகமாக கொடுப்பாங்க. உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு குடும்ப சிக்கலுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்ட மனக்கவலைகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிர் எதிர்மறையாக செயல்பட்டவர்களை இன்று சாதகமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் வீண் வார்த்தைகள் ஏற்படும். குழந்தைகளுடனோ அல்லது உடன்பிறப்புகளுடனோ தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று பகல் வேளையில உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் பேசும் வார்த்தைகள் குடும்ப சந்தோஷத்துக்கு மட்டுமல்லாமல் உங்க கௌரவத்தையும் பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். குறிப்பாக கடன் கொடுத்தவன் யாராவது இருந்தாங்கன்னா இத்தனை நாளாக உங்களுக்கு ஏகப்பட்ட தொல்லையை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த தொல்லைகளிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்துவீர்கள். குடும்பத்தில் உங்களுடைய தந்தை அல்லது தந்தை வழி உறவினர்கள், சித்தப்பா, பெரியப்பா, பெரிய அண்ணன் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணி உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பாங்க. இதனால மன நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் மீண்டும் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை விரயஸ்தானத்தில் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் ஒன்பதாம் பார்வையில் உங்களுக்கு பூமி தொடர்பான, தாயார் தொடர்பான, வண்டி வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வண்டி வாகன மாற்றம், வீடு மனை மாற்றம், வீடு மனை பராமரிப்பு செலவுகள், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள், உங்களை வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய செலவுகள், ஏதாவது ஒரு செலவு இருக்கும். அலுவலக ரீதியாக, தொழில் ரீதியாக இது செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளி வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகலுக்கு மேலே சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு கடனை சும சுமக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த கடன் சுமை குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். பகல் வேளையில அவங்கள பத்தி நினைச்சு கவலைப்படுவீங்க. ராத்திரி மத்தியானத்துக்கு மேல ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மன நிறைவோட தூக்கத்துக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் சார்ந்த விஷயங்கள், வார்த்தை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மட்டுமல்லாமல் வியாபாரிகளுக்கும் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கஸ்டமர்ஸே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்பட்டு உங்களுடைய பண வருமானத்திற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு மனக்கவலைகள் அதிகரிக்கும், கடன் சார்ந்த கவலைகள். ஆனா அது குரு பார்வையில் இருக்கிறதுனால அந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கையிருப்புகள் கரையும், செலவுகள் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் சந்திரன் ராசிக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு மன நிறைவும் தைரியமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஆரோக்கிய முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். மீன ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு விரயஸ்தானத்துக்குள்ள வந்து சனியோடு சேர்றாரு. மனசுல கவலை, பயம், எரிச்சல், தடுமாற்றம் போன்ற விஷயங்கள் பிற்பகலுக்கு மேல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது லீவுனால சந்தோஷமா கொண்டாட முடியாது. உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களோ இல்லை கடன் வாங்கினவங்களோ உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். அதே சமயம் வாழ்க்கை துணையின் மூலமாக உதவிகள் கிடைப்பதன் மூலமாக, சகோதர சகோதரிகளின் உதவியை கிட பெறுவதன் மூலமாக குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணப்புழக்கம் இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் மூணு மணி வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க. பெரிய மனிதர்கள் பாராட்டுவார்கள். மூணு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த செலவுகள், எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க, வீட்டில் திடீர்னு எலக்ட்ரானிக் ரிப்பேர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால எக்காலத்திலும் அடுத்த ஒரு எட்டு மாசத்துக்கு உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது. ஆனால் அந்த மரியாதை குறைவை வைத்தே, அதாவது உங்களை அவமரியாதை பண்ணுவேன் அவமரியாதை பண்ணுவேன்ட்டு உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நபர்கள் இப்பொழுது அடங்கி இருப்பார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகிறதுனால உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பிரிந்த உறவுகள் மீண்டும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனை, நல்ல அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். தொழில் முறையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.